ஆறுமுகம் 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 என்று போதி. ஆறுமுகம் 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 என்று போதி. ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையா என்று நாளும். ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையா என்று நாளும். ஏறுமயில் வாகன குகாச்சரவணாயனது ஈசயன மானமுன என்று மோதும். ஏறுமயில் வாகன குகாச்சரவணாயனது ஈசயன மானமுன என்று ஓதும். ஏழை கல்வியாக்குளம் இதேதன வினாவில் உனை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ. ஏழை கல்வியாக்குளம் இதேதன வினாவிலுன் ஏவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ. நீருபடு மாழை பொறு மேனியவ வேளகனி நீலமயில் வாகவுமை தந்த வேளே. நீருபடு மாழை பொறு மேனியவ வேளகனி நீலமயில் வாகவுமை தந்த வேளே. நீசர்கள் தம்மோடனது தீவினையெல்லாம் அடிய நீடு தனில் வேல் விடும டங்கள் வேலா. நீசர்கள் தம்மோடனது தீவினையெல்லாம் அடிய நீடு தனில் வேல் விடும டங்கள் வேலா. சீறிவரு மாறவுணல்லாவியுணும் மானை முக தேவ துணை வாதகிரி அண்டர் கூடம். சீறிவரு மாறவுணல் ஆவியுணும் ஆனை முக தேவர் துணை வாதகரி அண்டர் கூடம். சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரத முருக தம்பிரானே. சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரமதேவர் வரதா முருக தம்பிரானே முருக தம்பிரானே முருக தம்பிரானே.